ஜூலை பதினான்கு இன்று மகிழ்ச்சியோடு விடிந்த காலை ஒரு துக்க செய்தியை நமக்கு கொண்டு வந்திருக்கிறது. மரியாதைக்குரிய கன்னடத்து பைங்கிளி கொஞ்சும் மொழியாள் என்று மக்களால் புகழப்பட்ட விரும்பப்பட்ட சரோஜா தேவி அவர்கள் மறைந்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் அவர்களோடும் இணையாக சிறப்பாக நடித்தவர், சிவாஜி அவர்களோடும் இணையாக நடித்தவர். கன்னடத்து பைங்கிளி என்று வேறு ஒரு மாநிலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்டவர். அந்த காலத்திலே அவரது உடையும் பிரபலம், நடையும் பிரபலம். பெண்கள் அவரது உடையை மிகுந்த ஆவலோடு பார்த்தார்கள், அதை அவர்கள் போற்றினார்கள் என்பது நான் தெரிந்து கொண்டது. அவரின் இழப்பு திரையுலகிற்கு மட்டுமல்ல, பாரத தேசத்திற்கே இத்தகைய ஒரு நாகரீகமான வரம்பு மீறாத குடும்ப பாங்கான நடிகைகளின் மறைவு நமக்கு வருத்தத்தை தருகிறது. அவரது ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறோம். அத்தகைய நடிகைகளின் இவரின் திரையுலக சாதனை திரையுலகம் உள்ளளவும் பதியப்படும், பதிந்திருக்கும். நன்றி.